SASTHARAM PRANAMAMYAGAM.
சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. காத்திரஷீன முன்னு பகவானே சரணமையப்பா. சமஸ்தாபராதர்ஷகனே சரணமையப்பா. சர்வரோகிணிவானந்த மூர்த்தியே சரணமையப்பா. சுவாமி சரணம். சாஸ்தாரம் பிரணமாமியகம். சங்கரா டிவி நேயர்களுக்கு என்னோட நமஸ்காரம். அப்போ இந்த சாஸ்தாங்கிற மூர்த்தி எப்படி உத்பவமானார் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாஸ்தா தான் சபரிமலையில் ஐயப்பனாக இருக்கிறவரும் இந்த சாஸ்தா தான். நம்ம ஊரில் சின்ன சின்ன ஆலயங்களில், கிராமத்தில் இருக்கக்கூடிய கோயில்களில் ஐயனாராக இருந்து அனுகிரகம் பண்ணுறதும் இந்த சாஸ்தா தான். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நம்ம காண கிடைக்காத ஐயனார் கோயில்கள் நிறையா இருக்குது அப்படின்னு. இப்போ வேத காலத்தில், புராண காலத்தில் சாஸ்தாக்கு இப்படி ஒரு டெஃபினேஷன் இருக்குது அப்படின்னா, சங்க காலத்தில் பார்த்தோம், நம்மளோட மன்னர் காலத்தில் பார்த்தோம் அப்படின்னாலும் சாஸ்தாவுக்கு ஒரு பிரீஃபான ஹிஸ்ட்ரி இருக்குது. அதாவது சோழ வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் எல்லாருமே சாஸ்தா மேலே, ஐயனார் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தவா. அதையும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கரிகால சோழனுக்கு சாஸ்தா மேலே ரொம்ப பக்தி அதிகம். இன்றைக்கும் நம்ம திருச்சியில் போனோம்னா கரிகால சோழன் கட்டின அந்த கல்லணைக்கு பக்கத்தில் அணைகாத்த ஐயனார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐயனார் கோயில் உண்டு. அந்த அணையை எப்பொழுதுமே காத்துன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கரிகால சோழன் அந்த அணையை கட்டும் பொழுது அங்கே ஐயனார் கோயிலை கட்டினானாம். அந்த அளவுக்கு கரிகால சோழனுக்கு அப்பயே சாஸ்தா மேலே பக்தி அதிகம். இப்படி மன்னர் காலந்தொட்டே சங்க காலந்தொட்டே தொன்று தொட்டு இருக்கக்கூடிய வழிபாடு சாஸ்தா வழிபாடு. இன்னும் பார்த்தோம் அப்படின்னா கரிகால சோழன் இந்த அணையை கட்டுறதுக்காகவும் ஒரு மன்னர் மேலே படையெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தன்னோட படையோட குதிரைப்படை யானைப்படையோட இந்த காவேரியோட நதி தீரத்தில் கரிகால சோழன் படையோட வந்துட்டு இருக்கான். அப்படி வந்துட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு இடத்துக்கு வரும்போது யானை குதிரை எல்லாம் தன்னோட செயலை மீறி செயல்பட ஆரம்பிக்கிறது. ரொம்ப ஒரு மாதிரி குதிச்சு தொல்லை பண்ணி அந்த இடத்த விட்டு தாண்ட மாட்டேங்கிறது யானைப்படையும் குதிரைப்படையும். கரிகால சோழனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ அந்த இடத்துல ஒருத்தர் மேலே சுவாமி வந்து ஆவிர்வாவமாகி ஆவேசப்பட்டு சொல்கிறார் அவர், ஒரு பெரியவர், இந்த இடத்துல ஐயனாரோட சாநித்தியம் இருக்குது, என் சாநித்தியம் எங்கே இருக்குன்னு நான் உனக்கு காமிச்சு கொடுக்குறேன், அங்கே எனக்கு கோவில் கட்டி எனக்கு நீ வந்து யானை பொம்மையும் குதிரை பொம்மையும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிற, யானை சிலையும் குதிரை சிலையும் பிரதிஷ்டை பண்ணு அப்படின்னு. அப்போ அந்த இடத்துலயே அவள் எல்லாம் தங்குறா. படை அதுக்கு மேலே தாண்டி போக முடியல, யானையும் குதிரையும் அங்கே தாண்ட மாட்டேங்கிறது அந்த இடத்த, யானைப்படையும் குதிரைப்படையும். அப்போ கரிகால சோழன் அந்த இடத்துலயே தங்கி, அப்போது அப்படி தங்கும் பொழுது அங்கே ஒரு பனைமரம் இருக்குது. அந்த பனைமரத்தில் ஒரு காடை, காடைங்கிறது ஒரு பறவை, அது ஒரு இடத்த மட்டும் சுற்றி சுற்றி கீழே பூமியில் ஒரு இடத்த மட்டும் சுற்றி சுற்றி வந்து அங்கே கத்தின்டே இருக்குது. அந்த காடை கீ கீ கீன்னு ஒரு சத்தம் கொடுத்துட்டே இருக்குது அந்த இடத்த சுற்றி சுற்றி. இப்போ என்ன இந்த காடை ஏதோ வித்தியாசமாக இந்த இடத்துல பண்ணுறதே அப்படின்னு கரிகால சோழன் அந்த இடத்த தோண்டி பார்க்கும் பொழுது அங்கிருந்து அருமையான ஒரு சாஸ்தா விக்கிரகம் வெளிப்படுறது. அந்த சாஸ்தா விக்கிரகத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தா, மேலே சாஸ்தா விக்கிரகம், அதுக்கு கீழே கணபதி யந்திரம். இன்றைக்கி அந்த கோயிலில் பார்க்கலாம். திருச்சி கிட்ட காடைப்பிள்ளை ஐயனார் கோயில் அப்படின்னு இருக்குது. மேலே சாஸ்தா விக்கிரகம் இருக்கும், கீழே பீடத்தில் பார்த்தோம் அப்படின்னா கணபதியோட யந்திரம் இருக்கும். அப்போ பாருங்க, கரிகால சோழன் ஆட்சி காலம் அப்படிங்கிறதே சங்க காலம், ரொம்ப பழமையான காலம். அதுக்கும் முன்னாடி அந்த இடத்துல ஒரு சாஸ்தா கோயில் இருந்திருக்கு.
அதை சுவாமி அப்படி வெளிப்படுத்தியிருக்கார். அப்போ கரிகால சோழன் அந்த சாஸ்தா சிலையை எடுத்து அந்த இடத்துல கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணி அந்த இடத்துல பெருசாக யானை சிலையும் குதிரை சிலையும் வச்சுருக்கான். ரெண்டு குதிரை சிலை, ஒரு யானை சிலை இருக்குது அந்த கோயிலில் இன்றைக்கும் இருக்குது. சிலையே வந்து பார்த்தா, அதாவது மற்ற சாஸ்தா கோயில்கள்லாம் அதை எப்படி கரிகால சோழன் பிரதிஷ்டை பண்ணதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மற்ற சாஸ்தா கோயில்களெல்லாம் கோவிலுக்கு வெளியில தான் சிலை இருக்கும். கோயிலுக்கு வெளியில் ஐயனார் கோயிலில் யானை சிலை இருக்கும், குதிரை சிலை இருக்கும், உள்ள ஐயனார் இருப்பார். ஆனால் இந்த கோயிலில் மட்டும் வித்தியாசமாக கோவிலுக்கு உள்ளேயே யானை சிலையும் குதிரை சிலையும் இருக்கும். கோயிலுக்கு உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ பெருசுக்கு யானை சிலை குதிரை சிலை இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2 ஆள் உயரத்துக்கு இருக்கும். கோவிலுக்கு உள்ளேயே அவ்வளோ பெரிய சிலை. அந்த சிலையை கட்டி அதுக்கப்புறம் யானை குதிரையெல்லாம் அந்த இடத்துலேருந்து பிரச்சனை பண்ணாமல் போச்சான். அதுக்கப்புறம் கரிகால சோழன் போய் கல்லணையை கட்டி அதுக்கப்புறம் பல மன்னர்களை வெற்றி கண்டான் அப்படின்னு வரலாறு. இன்றைக்கும் அந்த கோயில் திருச்சியில் காவிரி கரைக்கு பக்கத்தில் திருச்சி ஸ்ரீரங்கத்துலேருந்து இடது பக்கம் உள்ளே போனோம் அப்படின்னா மேலூருங்கிற கிராமம் இருக்குது. அந்த மேலூர் கிராமத்துக்கு போகிற வழியில் பட்டர்ஃப்ளை பார்க்குங்கிற இடத்துக்கு பக்கத்தில் காடைப்பிள்ளை ஐயனார் கோவில் அப்படின்னு இன்றைக்கும் அந்த இடத்துல அந்த கோயில் இருக்குது. இது அந்த கோயிலோட ஸ்தல வரலாறு. அப்போ எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி அற்புதமான வரலாறுகள் இருக்கக்கூடிய சாஸ்தா கோயில் நிறையா இருக்குது நம்மளை சுற்றி. சாஸ்தா கோயிலும் ஐயனார் கோயிலும். இப்போ இந்த மாதிரி கோயில்களுக்கு நம்ம பெருசாக எதுவும் செய்ய வேண்டாம். ஒருவேளை தீபம் போடுறது, ஒருவேளை நைவேத்தியத்துக்கு வழி பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாலே அந்த பகவானோட அளப்பரிய கருணை அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான மூர்த்தி தான் சாஸ்தான்னு சொல்லக்கூடிய இந்த ஐயனார் ஹரிஹரபுத்திரன். அவர் எந்தெந்த கோயில்களில் என்னென்ன ஸ்வரூபங்களில் இருக்கார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் முக்கியமான ஸ்வரூபங்கள் அப்படின்னு சொன்னால் சாஸ்தாவுக்கு 8 விதமான ஸ்வரூபங்கள் உண்டு அப்படின்னு புராணம் சொல்கிறது. அஷ்டசாஸ்தா அப்படின்னு சொல்கிறோம். சாஸ்தாவோட வரவு பாட்டிலையும் அதுதான் வருது. 8 அவதாரங்கள் உண்டு. அப்போ 8 அவதாரம் சுவாமிக்கு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. 8 அவதாரங்கள் உண்டு, 8 ஸ்வரூபங்கள் உண்டு, அஷ்டகலைகளில் இவர் அறியாதது ஒன்றும் இல்லை அப்படின்னு. 8 ஸ்வரூபம் இருக்கக்கூடிய சுவாமி அஷ்டசாஸ்தா, இவருக்கு தெரியாத அஷ்டகலையே கிடையாது அப்படிங்கிறோம். இந்த 8 ஸ்வரூபங்கள் என்னென்ன அப்படின்னா, அது ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த ஸ்வரூபம் அப்படிங்கிறது மாறின்னு இருக்கு. அந்தந்த ஸ்தலங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்வரூபம் அப்படிங்கிறது மாறுறது. இப்போ சிதம்பரத்தை பார்த்தோம் அப்படின்னா சிதம்பரம் கோயிலை சுற்றிலும் அஷ்டசாஸ்தா இருந்து அந்த கோவிலை காவந்து பண்ணுறா. இன்றைக்கும் சிதம்பரத்தை சுற்றி 8 சாஸ்தா கோயில் இருக்குது. சிதம்பரத்துக்கு வெளியில், சிதம்பரம்னா சிதம்பரம் கோயிலுக்குள்ளே இல்லை, அந்த கோயிலுக்கு வெளியில் பக்கத்து பக்கத்து ஊர்களில் அந்த சிதம்பரத்தோட எல்லையை சுற்றி 8 சாஸ்தா இருந்து சிதம்பரம் கோவிலை காவல் காக்கிறாளாம். இப்போ லக்ஷ்மி கல்பம் அப்படிங்கிற புராணத்தில் என்னென்ன சாஸ்தா சொல்லியிருக்கு அப்படின்னா, மகாசாஸ்தா, சத்ருசாஸ்தா, ஜவசாஸ்தா ததைவச்ச சர்வசாஸ்தாத சாஸ்தா பிரசாஸ்தா ஷட்விதா சம்ருதாஹா. அதாவது சாஸ்தா, மகாசாஸ்தா, ஜபசாஸ்தா, சர்வசாஸ்தா, பிரசாஸ்தா, சத்வசாஸ்தா, இப்படி 8 விதமான சாஸ்தா இருக்கிறதா லக்ஷ்மி கல்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் கோயிலை சுற்றியும் 8 விதமான சாஸ்தா இருக்கார்.
இப்படி அஷ்டசாஸ்தா அப்படின்னு சாஸ்தாவுக்கு சொரூபங்கள் இருக்குது. இதுவும் இல்லாமல் முருகனுக்கு எப்படி அறுபடை வீடுகள் இருக்கோ அந்த மாதிரி சாஸ்தாவுக்கும் விசேஷமான 6 ஸ்தலங்கள் இருக்குது. இதை வந்து ஷட் சக்கர கஷேத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எப்படி நம்ம உடம்புல சக்கரங்கள் இருக்கோ அந்த ஆதார சக்கரங்களோட இந்த சாஸ்தா கஷேத்திரத்தை ஒப்பீடாக சொல்கிறா. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, இப்படி 6 சக்கரங்கள் இருக்குது. இந்த 6 சக்கரங்களுக்கும் சமமாக 6 சாஸ்தா கஷேத்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கஷேத்திரத்தில் சுவாமி ஒவ்வொரு சக்கர ஸ்வரூபியாக இருக்காராம். இப்போ மூலாதார கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பொன் சொரிமுத்தையனார் அப்படின்னு சொல்லக்கூடிய சொரிமுத்தையனார் கஷேத்திரம். அடுத்தது சுவாதிஷ்டானம், அதுக்கு சமமாக இருக்கக்கூடியது அச்சங்கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய மணிகண்ட முத்தையனான அச்சங்கோயில் சாஸ்தா கஷேத்திரம். அடுத்து மணிபூரக கஷேத்திரமாக இருக்கக்கூடியது ஆரியங்காவு, அச்சங்கோயிலுக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய செங்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரியங்கா சாஸ்தா. அடுத்தது மூலாதார சுவாதிஷ்டான மணிபூரகம் அநாகத கஷேத்திரமாக இருக்கக்கூடியது குளத்துப்புழை, ஆரியங்காவிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய குளத்துப்புழை அநாகத கஷேத்திரம். விசுத்தி கஷேத்திரமாக இருக்கக்கூடியது எருமேலி. ஆக்ஞா கஷேத்திரமாக இருக்கிறது சபரிமலை. இதெல்லாம் தாண்டி சகசிரார கஷேத்திரம். சகசிராரம் அப்படி இந்த 6 சக்கரங்கிறது உடம்புல இருக்கிற சக்கரம். சகசிராரம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாமல் தலைக்கு மேலே இருக்கக்கூடிய சக்கரம். அப்படி கண்ணுக்கு தெரியாத கஷேத்திரமாக இருக்கிறது தான் காந்தமலை. இப்போ முதல்ல இந்த ஷட் சக்கர கஷேத்திரங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுண்டு அடுத்தடுத்த சாஸ்தாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.